இன்று தவக்காலத்தின் இருபத்தி மூன்றாம் நாள். இன்றைய தவமுயற்சி பரிந்துரை ஜெபம் சொல்லுவோம். இறை வார்த்தை: அனைவருக்காகவும் மன்றாடுங்கள், இறைவனிடம் வேண்டுங்கள், பரிந்து பேசுங்கள், நன்றி செலுத்துங்கள். முதன் முதலில் நான் உங்களுக்கு தரும் அறிவுரை இதுவே. இறை பற்றும் கண்ணியமும் நிறைந்தவர்களாய் தொல்லையின்றி அமைதியோடு வாழ அரசர்களுக்காகவும் உயர் நிலையில் உள்ள எல்லா மனிதர்களுக்காகவும் மன்றாடுங்கள். ஒன்று திமோத்தேயு ரெண்டு ஒன்று மற்றும் இரண்டு வசனங்கள். பரிந்துரை ஜெபம் என்பது மற்றவர்களின் தேவைகளுக்கான ஜெபமாகும். மற்றவர்களுக்காக மனம் நிறைந்த பாரத்தோடு ஜெபிப்பது அன்பின் சுயநலமற்ற வெளிப்பாடாகும். கடவுளும் கூட நாம் மற்றவர்களுக்காக ஜெபிப்பதை விரும்பவும் பிறருக்காக ஜெபிப்பவர்களை நேசிக்கவும் செய்கிறார். ஏனெனில் உயிர்த்த இயேசுவும் கடவுளின் வலப்பக்கம் அமர்ந்து நமது பலவீனங்களுக்காக தொடர்ந்து ஜெபித்துக் கொண்டே இருக்கிறார். நாம் பிறருக்காக ஜெபிக்கையில் விண்ணக தந்தையின் மகனை பிரதிபலிப்பதால் அவர் நம்மை தம் பிள்ளைகளுக்குரிய நிலைக்கு உயர்த்தி நேசிக்கின்றார். விவிலியத்தில் ஆபிரகாம் லோத்திற்காக, மோசே இஸ்ராயேல் மக்களுக்காக, சாமுவேல் தீர்க்கதரிசி அரசனுக்காக ஜெபித்தனர். புதிய ஏற்பாட்டிலும் திருத்தூதர் பவுல் அரசு தலைவர்களுக்காக, வெறுக்கிறவர்களுக்காக, நோயுற்றவர்களுக்காக, திரு அவை மக்களுக்காக என பலருக்காகவும் பல்வேறு காரியங்களுக்காகவும் கிறிஸ்தவ விசுவாசிகள் ஜெபிக்க வேண்டும் என்று அழைப்பு விடுக்கிறார். நாமும் கூட நமது தினசரி ஜெபத்தில் தமக்காக ஜெபித்துக் கொள்ளும்படி கேட்டவர்களை நினைவு கூறலாம். ஜெபமாலையின் முதல் பத்து மணிகளை திரு அவைக்காக ஒப்புக் கொடுக்கலாம். பிறருக்காக ஜெபித்தவர்களின் பெயர்களே விவிலிய புத்தகத்தில் எழுதப்பட்டுள்ளது. பிறருக்காக பரிந்து ஜெபித்தால் ஒருவேளை நமது பெயர் கூட விண்ணக புத்தகத்தில் எழுதப்படலாம் அல்லவா? ஜெபம். அன்பின் இறைவா, உம்மோடு நான் செலவழிக்கும் ஜெப நேரத்தில் எனக்கு அடுத்திருப்பவரையும் நினைத்து அவர்களின் தேவைகளுக்காக ஜெபிக்கும் ஞாபகத்தையும் நல் மனதையும் எமக்கு தாரும்.